வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்றைக்கு நாம் யார், நம் ஆழ்மனம் என்ன சொல்லுது, ஆழ்மனம் என்ன செய்யும், ஆழ்மனத்துக்கு என்னென்ன விதமான விசேஷ குணங்கள் என்ன, இந்த ஆழ்மனம் பிரபஞ்சமும் நமக்கு என்ன செய்ய காத்திருக்கிறது, அதை பற்றியெல்லாம் நாம் இப்ப பார்ப்போம். ஐயா, நாம் எல்லாம் மனித பிறவிகள். அரிதரிது மானிடராய் பிறப்பது அரிது என்று ஔவை பாட்டி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி மனித இனம்னா நம்மகிட்ட கவரும் தன்மையுள்ள குணங்கள் இருக்கணும். அதாவது அட்ராக்ட் பண்ணக்கூடிய தன்மை நம்ம கிட்ட முழுதும் இருக்கணும், அறகுறையில இருக்கக்கூடாது. யாராருக்கெல்லாம் கவரும் தன்மை, அட்ராக்ட் பண்ணக்கூடிய குணங்கள், தன்மைகள் எல்லாம் இருக்குதோ அவங்களால யாரையுமே அட்ராக்ட் பண்ண முடியும். நினைச்ச காரியங்களை அட்ராக்ட் பண்ணி சாதிக்க முடியும், ஜெயிக்க முடியும் அங்கிறத மறக்காதீங்க. ஒரு சிலவங்க இருக்கிறாங்க கவரும் தன்மை இல்லாதவங்க, கவர்ச்சி அற்ற மனிதர்கள். அவங்களால எப்ப பார்த்தாலும் எதிர்மறை எண்ணங்கள் தான் இருப்பாங்க. எதிர்மறை எண்ணங்கள், என்னால முடியாது, எனக்கு அந்த வசதி இல்லை, நான் ஏழையா பிறந்துட்டேன், எங்க அப்பா அம்மா படிக்காதவங்க, நான் ஒண்ணுக்குமே லாய்க்கு இல்லாதவன் எப்படின்னு எப்ப பார்த்தாலும் எதிர்மறை எண்ணங்கள் உள்ளவங்க நிறைய பேர் இருப்பாங்க. மனித சமுதாயத்துல கிட்டத்தட்ட பாதிக்கு மேல எதிர்மறை எண்ணம் கொண்டவங்க தான் இருப்பாங்க. அவங்க நல்லதை செய்யவே மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் கெட்டதையே செய்யணும், கெட்டதை சாதிச்சுதான் நம்ம நிறைய சாதனைகள் பண்ணலாங்கிறது எதிர்மறை எண்ணம் உள்ளவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க ஐயா. எப்பவுமே நம்ம எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை ஆற்றல்களோ எதிர்மறை செயல்களோ செய்யக்கூடிய கவர்ச்சியற்ற மனிதர்களாக நம்ம எப்பவுமே இருக்கவே கூடாது அங்கத உங்களுக்கு நான் தெள்ள தெளிவா சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நம்ம எல்லாரும் மிகப்பெரிய சாதனையாளர்கள், வெற்றியாளர்கள், மிகப்பெரிய பெரிய பெரிய பணக்காரர்கள், என பெரிய தொழிலதிபர்கள், நிறைய பேருக்கு வேலை கொடுக்கிறோம், நிறைய சாதிச்சுக்கிறோம். நமக்கு தேவைக்கு அதிகமாக பல தலைமுறைகளுக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறோம். இந்த உயர்ந்த உணர்வு பூர்வமாக நம்ம உணரக்கூடிய மனிதர்கள், உண்மையை உணரக்கூடிய மனிதர்களாக நாம் இருக்கணும். அப்போனா தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கலாம். இந்த பிரபஞ்சம் நமக்கு நிறைய கொடுத்துருக்கு ஐயா. இந்த பிரபஞ்சத்துல கிடைக்காத ஒண்ணும் இல்லை, அது தேடாத ஒண்ணும் இல்லை. அப்பேற்பட்ட பிரபஞ்சத்துல நாம் நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆழ்மனதை பயன்படுத்தினால் நிறைய காரியங்கள் சாதிக்கலாம், ஜெயிக்கலாம், என்ன வேணுமாலும் செய்யும். உண்மையை உணர்வுபூர்வமாக நினைத்து நம்ம செயல்பட வேண்டும். அந்த உண்மை, உணர்வு, புரிதல், அறிதல், தெரிதல் இவ்வளவும் நம்ம உணர்வு பூர்வமா இருக்கணும். போலியா இருந்தால் நம்ம தோத்து போயிடுவோம். ஆழ்மனம் நமக்கு கொடுக்கறதுக்கு நிறைய காத்துக்கிட்டு இருக்குது. எதோட சேர்ந்து? இந்த பிரபஞ்சத்தோட சேர்ந்து. எப்ப நம்ம ஆழ்மனம் சிங்கர்னஸ் ஆகுதோ, ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்து இணையுதோ, அப்ப நம்ம என்ன கேட்டாலும் எப்படி கேட்டாலும் நம்முடைய ஆழ்மனம் பிரபஞ்சத்திலிருந்து வாங்கி கண்டிப்பா கொடுக்கும். படிப்பு கேட்டா படிப்பு கொடுக்கும், பணம் கேட்டா பணம் கொடுக்கும், தொழில் கேட்டா தொழில் கொடுக்கும். உடம்பு நல்லா இருக்கணும், நமக்கு எதிர்காலம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும்னு எதை கேட்கிறோமோ நம்ம ஆழ்மனத்துல அந்த ஆழ்மனம் அப்படியே பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு எடுத்து கொடுக்கும். அதை மறக்காதீங்க. எப்பவுமே நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை சிந்தனைகள் இவ்வளவு எல்லாத்தையும் உணர்வு பூர்வமாக உண்மையாக நம்ம நினைக்கணும். நல்ல எண்ணங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு செயல்படுத்துறோமோ அவ்வளவு எண்ணங்கள் நம்ம சாதிக்கலாம், ஜெயிக்கலாம். பெரிய விஞ்ஞானிகள், சயின்டிஸ்ட், என்ன பணக்காரங்க எப்பவுமே அவங்க ஆழ்மனத்தை தான் நம்புறாங்க. அது பிரபஞ்சத்தோட தொடர்பு கொண்டு அவ்வளவு அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு, மறக்காதீங்க. ஐயா, போன வாரம் சிங்கப்பூர்ல இருந்து ஒரு அம்மா, அந்த அம்மா பேரு சீலா, தன்னுடைய பையன் சாய் தர்சனை கூட்டிட்டு வந்தாங்க. அந்த பையன் அந்த ஸ்கூல்ல சுமாரா தான் படிப்பான். சிங்கப்பூர் பள்ளிக்கூடத்துல சுமாரா தான் படிச்சான். அந்த அம்மா எங்கெங்கேயோ பார்த்துருக்குறாங்க, அந்த பையனை அதிகமா படிக்க வைக்கணும், அவனை நல்லா பேச வைக்கணும் என்னென்னமோ முயற்சி எடுத்து பல இடங்களுக்கு போய் பல தேடல்களை போய் பார்த்துருக்காங்க. கடைசியில எப்படியோ நம்முடைய Dynamic Brain School YouTube மூலம் என்னை தொடர்பு கொண்டு அந்த பையனை கூட்டிட்டு வந்தாங்க ஐயா. அந்த பையன் இப்ப பேசுறான். அந்த வீடியோ உங்க பாருங்க. From where you have come?
Singapore.
Singapore. You have come from Singapore. Singapore to Virudhunagar. You have come. Now you are in Virudhunagar. This 3 days training, how this training is useful to you?
It's really useful to me.
Okay. By the way of practicing this training goal, what is your future goal? This training will be useful to you?
Role model, and I want to become entrepreneur.
Oh, you are become a entrepreneur. Good, good. Thank you very much. Tell.
To become a role model.
Very good. Thank you very much.
It helps me to become a role model.
Okay.
So that because I learned from India, I learned from your class.
Oh, yes.
என்னன்னா நான் உங்க கிளாஸ் வந்து நீங்க சொல்லி கொடுக்குறீங்க Meditation டிசீஸ்லாம் வரக்கூடாது.
Good, super.
நீங்க உங்க வயசு வந்து 83ல நான் லாங்கெல்லாம் லிவ் பண்ண போறேன் உங்க வயசுல.
Right, very good. Excellent, excellent. என்னோட வயசுல பெரிய சாதனையாளராக போறீங்க, ஆயிட்டீங்க.
நான் சாதாரண இருக்கிற போக நீங்க 85 கண்ட்ரிஸ் டிராவல் பண்ண போறீங்க. அந்த மாதிரி நான் இந்த மாதிரி influence.
Very good. Thank you, thank you, thank you very much. நன்றி. தான் யாருங்கிறது அந்த பையனை உணர வச்சு அவ்வளவுதான். நாங்க பெரிய மந்திரமோ தந்திரமோ எந்திரமோ எதுவும் சொல்லி கொடுக்கல. அந்த பையன் யாருங்கிறத லேசா தொட்டு காட்டினா, ஐயா ஆழ்மனம் என்ன கேட்டாலும் கொடுக்கும் ஐயா, எப்ப பார்த்தாலும் அந்த ஆழ்மனத்தை நினை பிரபஞ்சத்தோட தொடர்பு கொண்டு நீ கேட்கக்கூடியதை அந்த ஆழ்மனம் கொடுக்கும்னு அந்த பையனை லேசா தூண்டி விட்டோம். அவ்வளவுதான். உடனே உணர செஞ்சோம். அந்த பையன் I'm going to become an entrepreneur, நான் ஒரு தொழில் அதிபர் ஆகிறேன். இந்த தியான பயிற்சி, இந்த யோகா பயிற்சி எனக்கு நிறைய ஒரு நல்ல சந்தோஷங்களை கொடுக்குது, நான் ரொம்ப சாதனையாளர் ஆயிடுவேன், சந்தோஷமா இருக்கேன்னு அந்த பையன் சொல்றான். அதே மாதிரி சென்னையிலிருந்து 77 வயது முதிர்ந்த ஒரு ஐயா, ஐயா பேரு சாரங்கன், அவரு இந்த பயிற்சிக்கு வந்திருந்தாரு. அவர் மட்டும் இல்ல, அவரும் அவர் மனைவி மகள் குடும்பத்தோட வந்திருந்தாங்க. அந்த ஐயா வரும்போது பெரிய குழப்படி, நிறைய குழப்பம், ஒரு முடிவெடுக்க முடியாம நிறைய திணறி திண்டாடி சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு 5 நாள் பயிற்சி அவங்க இங்க பயிற்சி எடுத்தாங்க. சொல்றாருன்னு பாருங்க. நீங்க அவங்க அம்மா, வீட்டம்மா, உங்க பாப்பா, டாக்டர் 3 பேர் வந்திருக்கிறீங்களே.
ஒய்ஃப் பொண்ணு.
இந்த பயிற்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன நினைச்சீங்க? இன்னைக்கு 2வது நாள் பயிற்சி இப்ப என்ன நினைக்கிறீங்க?
உடம்புல இருக்கிறதெல்லாம் ஃப்ரீ ஆயிடுச்சு.
சரி,
அப்போ வந்து தியானம் பண்றதுக்கு அந்த இது பண்ணு நிலைக்கு போறதுக்கு கொஞ்சம் நீங்க சொன்ன இதெல்லாம் அந்த இதெல்லாம் பார்ப்போம். அணுத்தன்மை அதெல்லாம் சொல்லும்போது நம்மள மூளையில அவ்வளோ இருக்குன்றத, அதை ஆழ்மனதுன்றதை என்னன்னே புரிஞ்சுட்டேன்.
அப்போ உடம்பு ஃப்ரீயா இருக்கு.
ஃப்ரீயா இருக்கு.
இந்த 2வது நாள் பயிற்சியில மைண்ட் ஃப்ரீ ஆயிடுச்சு.
ஆமா ஆமா, மைண்ட் ஃப்ரீ.
அப்போ இது வரைக்கும் குழப்பமான சூழ்நிலையில இருந்தோம், நம்ம மைண்ட் பூரா ஃப்ரீ ஆயிடுச்சு.
ஆமா ஆமா, ஆமா. நான் வரும்போது பல பிரச்சனையில மைண்டு ரொம்ப குழப்பமான நிலையில தான் இருந்தது.
அப்ப இனிமே எதையும் லேசா சாதிச்சிடலாம்
அதான் நம்ம மனசை வந்து இனிமே நடக்க போது அமைதியா நம்ம ஆண் மனசுல சொல்லிடணும்.
சொல்லி சாதிச்சிடலாம்.
சாரி,
இனிமே நம்ம தோக்குறதுக்கு வழி இல்லை சொல்றாருன்னு பாருங்க.
வழி இல்லை.
நான் தெளிவாயிட்டேன், எது எடுத்தாலும் ஒரு நல்ல முடிவு எடுப்பேன், என்னுடைய குழப்பங்கள் பூரா தீர்ந்துருச்சு, என்னுடைய சகல குழப்பங்களும் இப்ப நான் தீர்த்துட்டேன், நான் தெரிஞ்சிட்டேன், அந்த குழப்பங்கள்ல இருந்து விடுபட்டு வெளியே வந்துட்டேன். எவ்வளவு அற்புதமா சொல்றாரு பாத்தீங்களா? அதுதான் உங்களுடைய ஆழ்மனம். உங்க ஆழ்மனம் குழப்பத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு நீங்க பிரபஞ்சத்தோட தொடர்பு கொண்டு என்ன கேட்டாலும் கொடுக்கும், எப்படி கேட்டாலும் கொடுக்கும், எப்ப கேட்டாலும் கொடுக்கும். அப்பேற்பட்ட ஆழ்மனம் உங்ககிட்ட இருக்குது, மறந்துடாதீங்க. நம்ம தான் கேட்க மாட்டோமே, குறுகிய வழியில தானே போவோம். உடனே எனக்கு 1000 கோடி ரூபா கொடு அன்னு கேட்போம். அது போலியா கேட்போம், உண்மையா கேட்க மாட்டோம். அது உண்மையா உணர்ந்து நமக்கு 1000 கோடி ரூபாய் தேவைப்பட்டது அன்னு நம்ம ஆழ்மனத்துக்கு தெரிஞ்சதுன்னா எப்படியாச்சும் எங்கேயாச்சும் இருந்து கொண்டு உண்மை அன்னு தெரிஞ்சால் அது கொடுக்க வச்சிரும். அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. ஆனா நம்ம என்ன செய்வோம், இந்த 1000 கோடி ரூபாயை தேடலுக்கு குறுக்கு வழியில போவோம், தப்பான வழியில போவோம். எது எதெல்லாம் செய்யக்கூடாதோ அந்த வழியில எல்லாம் போய் தேடல்ல போய் கடைசியில மாட்டி தேவையில்லாத அழிவுகளுக்கு நம்மளே காரணமாயிருவோம். விலை மதிக்க முடியாத பல ட்ரில்லியன் மதிப்புடைய ஆழ்மனம் நம்ம கிட்ட கிடக்குதியா. உடனே பிரபஞ்சத்து கூட தொடர்பு கொண்டு நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்கும் அங்கிறத மறந்துடாதீங்க. உங்க ஆழ்மனம் உங்ககிட்ட தான் கொடுக்கும், உங்ககிட்ட தான் இருக்குது, மறக்கிறாதீங்க. தயவு செய்து ஒவ்வொருத்தரும் உங்க ஆழ்மனத்தை நம்புங்க, கேளுங்க. அது எது கேட்டாலும் கொடுக்கும். அதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது. எப்ப கேட்கணும், எப்படி கேட்கணும், எப்படி கொடுக்கணும்னு இந்த ஆழ்மனம் யோசனை பண்ணணும். அது எப்ப தேவையோ அப்பதான் கொடுக்கும். ஒரு சில சமயம் உடனே கொடுக்கும், ஒரு சில சமயம் கொஞ்சம் காலம் தாழ்ந்து கொடுக்கும். அப்ப கொடுக்கலன்னு நமக்கு எதிர்மறை எண்ணங்கள்ல நம்ம செயல்பட்டுறக்கூடாது. நிச்சயமாக உங்க ஆழ்மனம் உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் கொடுத்துக்கிட்டே இருக்கும், மறந்துடாதீங்க. அப்பேற்பட்ட ஆழ்மனம் நம்ம கிட்ட இருக்குது. உடனே பிரபஞ்ச சக்தி ஆழ்மனத்தை பிரபஞ்ச சக்தியோட தொடர்பு கொண்டு அப்படியே ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு இணைந்து உங்களுக்கு தேவையான அவ்வளவு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட ஆழ்மனம், ஆழ்மனத்தை நம்புங்க. நிறைய விஷயங்கள் ஆழ்மனத்தை பத்தி சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொரு பதிவுலையும் இந்த ஆழ்மனம் என்ன செய்யும், என்னென்னலாம் கொடுக்கும், எப்படி கொடுக்கும், ஏன் கொடுக்காம இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை இனி வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நாம் பார்ப்போம். எங்க Dynamic Brain School யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலோ பண்ணுங்கய்யா. உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நிறைய விஷயங்கள் அப்பப்ப நாங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு உங்களுக்கு உங்க ஆழ்மனம் பயன்படும், மறந்துடாதீங்க. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அமுக்குங்க. அப்போனா தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.